தங்கள் பிள்ளைகள் மீதான பெற்றோரின் நம்பிக்கை இன்னமொரு சோழன் உலக சாதனையாளர் உருவாக வழிவகை செய்துள்ளது பெட்டி வடிவ நூறு கூட்டல் மற்றும் கழித்தல் கணக்குகளுக்கு இரண்டு நிமிடங்கள் மற்றும் பத்து நொடிகளில் தீர்வெழுதி சோழன் உலக சாதனை படைத்த மட்டு தாளங்குடா ரோமன் கத்தோலிக்க தமிழ் கலவன் பாடசாலை மாணவன் ரிஷோன் ராபர்ட் மட்டக்களப்பு மாவட்டம் தாளங்குடா ரோமன் கத்தோலிக்க தமிழ் கலவன் பாடசாலையில் தரம் மூன்றில் கல்வி கற்கும் மாணவன் ரிஷோன் ராபர்ட் இவர் பெட்டி வடிவ நூறு கூட்டல் மற்றும் கழித்தல் கணக்குகளுக்கு தீர்வெழுதி சோழன் உலக சாதனை படைக்கும் முயற்சியில் ஈடுபட்டார் இந்த முயற்சியானது சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்தின் இலங்கை கிளையின் துணைச் செயலாளர் கதிரவன் தா இன்பராசா மற்றும் செயற்குழு உறுப்பினர் கவிஞர் ஆ தனுராஜ் முன்னிலையில் நடைபெற்றது நடுவர்கள் முன்னிலையில் மாணவன் ரிஷோட் ரொபர்ட் இரண்டு நிமிடங்கள் மற்றும் பத்து நொடிகளில் குறிப்பிட்ட இருநூறு கணக்குகளுக்கு தீர்வு எழுதி சோழன் உலக சாதனை படைத்தார் சோழன் உலக சாதனை படைத்த மாணவனுக்கு சட்டகம் செய்யப்பட்ட சான்றிதழ் பதக்கம் கேடயம் அடையாள அட்டை மற்றும் ஃபைல் போன்றவை சிறப்பு விருந்தினராக பங்கு கொண்ட அருத்தந்தை நவாஜி நவரத்னம் மற்றும் அருத்தந்தை ஜே மார்ஷல் அருத்தந்தை பி சுகந்தன் அருத்தந்தை எஸ் ஜே அருத்தந்தை ஏ அன்பு அருட் சகோதரி எஸ் தவசீலா மற்றும் கௌரவ விருந்தினர்களான மட்டு தாளங்குடா ரோமன் கத்தோலிக்க தமிழ் கலவன் பாடசாலையின் பதில் அதிபர் ஏ சுதாகரன் மற்றும் முன்னாள் அதிபர் திரு பு யுவதாஸ் போன்றோர் இணைந்து வழங்கி கௌரவித்தனர் மாணவனின் தந்தை திரு ரொபர்ட் வரவேற்புரை நிகழ்த்திய அதேவேளை தாயார் திருமதி ஞானமலர் நன்றியுரை தெரிவித்தார் சோழன் உலக சாதனை படைத்த மாணவனை உறவினர்கள் நண்பர்கள் என பலரும் வாழ்த்தி பாராட்டினார்கள்